நண்பர்களுக்கு வணக்கம். முக்கியமான செய்தி, PG TRBக்கான தேர்வு தேதி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. என்னென்னைக்கு அப்படிங்கிற விவரம் வந்து வீடியோக்குள்ளே ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், வீடியோவில் இருக்குது தகவல். சரிங்களா? எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12/2/2022 முதல் 15/2/2022 வரை நடக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டு எப்போ டவுன்லோட் பண்ணலாம், ஹால் டிக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து டேட் பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், கணிதம், கணினி அறிவியல் பாடங்களுக்குரிய அட்டவணை அடுத்த வாரம் வெளியிடப்படும் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்கிறாங்க. அதே முக்கியமாக இன்னொரு தகவல், இதுவும் பெருந்தொற்று சூழ்நிலை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்ப்போம். தமிழ் பாருங்கள், சாட்டர்டே பிப்ரவரி 12. சரிங்களா? அடுத்ததாக அதே commerce, home science, Indian culture ஞாயிறு 13ஆம் தேதி பிப்ரவரி 2022. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸும் அதே டேட்டில். அடுத்ததாக geography, political science, history, chemistry இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 14ஆம் தேதி பிப்ரவரி 14. சரிங்களா? அடுத்ததாக எக்கனாமிக்ஸு, பாட்னி, பயோ கெமிஸ்ட்ரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே 15 பிப்ரவரி. சரிங்களா? இந்த தேதியில் ஜுவாலஜி, அதே தேதியில் ஜுவாலஜி, ஃபிசிக்கல் எஜுகேஷன். சரிங்களா? இதுக்கெல்லாம் டேட் கொடுத்துட்டாங்க. எதுக்கு இன்னும் டேட் அறிவிக்கலை, பின்னால் அடுத்த வாரம் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆங்கிலம், கணிதம், கணினி அறிவியல். சரிங்களா? இது வந்து அடுத்த வாரம் டேட் அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. தேர்வர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றி பெற மிகுந்த ஒரு வேண்டுதலோடு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம போடுற வீடியோக்கள் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணுன்னா பக்கத்துலேயே ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.